100 இஸ்ரேலிய கைதிகள் காசா பகுதியில் இருப்பதாக இஸ்ரேல் தெரிவிப்பு. 446 நோயாளிகள் மருத்துவ ரீதியாக காசாவிற்கு வெளியே வெளியேற்றப்பட்டதாக ஐநாவின் மனிதாபிமான நிறுவனம் தெரிவிப்பு. போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஆதரவாகவும் எதிராகவும் திரண்ட இஸ்ரேலியர்கள். காசாவில் மேற்கு ஜெனின் பகுதியில் உள்ள எதிரிகள் முகாம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல். Russia வின் ராணுவ இடங்களில் Ukraine தாக்குதல். கனடாவின் ஏற்றுமதிகள் மீது வரியை விதித்தால் 5 லட்சம் பேர் தொழில்களை இழக்க நேரிடும், கனடாவின் ஒன்டாரியோ மாகாண முதல்வர் தெரிவிப்பு. தென்கொரிய ஜனாதிபதி இன்று கைது. கமாஸ்படியில் இருக்கும் இஸ்ரேலிய கைதிகளின் உறவினர்கள் நேற்றைய தினமிரவு இஸ்ரேலிய பிரதமரை சந்தித்து காசாவில் உள்ள தங்கள் அன்புக்குரியவர்கள் அனைவரையும் விடுவிக்க ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு அழைப்பு விடுத்தனர். ஒப்பந்தத்தின் முதல் 6 வார கட்டத்தில் 33 சிறை கைதிகளை கமாஸ் விடுவிப்பதாக ஊடக அறிக்கைகளுக்கு மத்தியில் இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. மேலும் காசா பகுதியிலிருந்து முழுமையாக வெளியேறும் இஸ்ரேலிய படைகளுடன் எஞ்சிய கைதிகளை விடுவிப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. நாங்கள் புரிந்து கொண்டதிலிருந்து இந்த கட்டத்தில் ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் மட்டுமே முழுமையாக ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது என்று கமாஸ் சிறைப்பிடிக்கப்பட்டு கார்மேட்காட் கொல்லப்பட்ட கில்டிக்மேன் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அக்டோபர் 7க்கு பிறகு 465 நாட்களுக்கு பிறகு பணிய கைதிகள் அனைவரும் திரும்புவதற்கு உத்தரவாதம் அளிக்கும் எந்த உடன்பாடும் இன்னும் இல்லை என்பதில் நாங்கள் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளோம். நாங்கள் யாரையும் விட்டு செல்ல விரும்பவில்லை அல்லது கார்மெலை போல மேலும் பணிய கைதிகள் சிறைப்பிடிக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்படுவதை பற்றி கேட்க விரும்பவில்லை. சுமார் 100 இஸ்ரேலிய கைதிகள் காசா பகுதியில் இருப்பதாக கருதப்படுகின்றது. அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் இறந்திருக்கலாம் என இஸ்ரேல் ராணுவம் மதிப்பிட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு மே மாதம் இஸ்ரேலிய படைகள் ரபா கடவையை மூடியதிலிருந்து 266 குழந்தைகள் உட்பட 446 நோயாளிகள் மருத்துவ ரீதியாக காசாவிற்கு வெளியே வெளியேற்றப்பட்டதாக ஐநாவின் மனிதாபிமான நிறுவனமான OCHA குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் 2023 அக்டோபரில் இஸ்ரேல் தனது போரை தொடங்கியதிலிருந்து மொத்தம் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் காசாவிலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் 12,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல அவசர மருத்துவ வெளியேற்றம் தேவைப்படுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எதிர்பார்த்து ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் டெல் அவிவிலும் நூற்றுக்கணக்கானோர் ஜெருசலேமில் அணிவகுத்து சென்றனர். இந்த நிலையில் டெல் அவிவில் இஸ்ரேலியர்கள் ஒரு மேடையில் பாடி இசையை வாசித்தனர். அதே நேரத்தில் முன்னாள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் மற்றும் காசாவில் இன்னும் கைதிகளாக இருப்பவர்களின் குடும்பங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தங்கள் அரசாங்கத்தை அழைத்தனர். இதுவரை ஒரே போர் நிறுத்தத்தின் போது சிறைப்பிடிக்கப்பட்டு 2023 விடுவிக்கப்பட்டு மோரன் ஸ்டெல்லா ஜானாய், இது அரசியல் அல்லது மூலோபாயத்தை பற்றியது அல்ல, இது மனிதாபிமானம் மற்றும் இருளில் யாரும் பின்தங்கி இருக்கக்கூடாது என்று பகிரப்பட்ட நம்பிக்கையை பற்றியது. எவ்வாறாயினும் ஜெருசலேமில் இஸ்ரேலிய கடும் போக்குடையவர்கள் நெதன்யாகுவை ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்குமாறும் காசா மீதான போரை தொடங்குமாறும் வலியுறுத்தினர் என்று தி டைம்ஸ் ஆப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் ஈடுபட வேண்டாம் என்று நாங்கள் பிரதமருக்கு அழைப்பு விடுக்கின்றோம். ஆயிரக்கணக்கான பயங்கரவாதிகளை அவர்களின் கைகளில் இரத்தத்துடன் விடுவிக்கும் ஒப்பந்தம் என்று ஒலிபெருக்கியில் இருந்து ஒரு அமைப்பாளர் கூறினார். நாங்கள் மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், காசாவிடம் சரணடைய உங்களுக்கு ஆணை இல்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காசாவின் மேற்கு ஜெனின் பகுதியில் உள்ள ஏதிலிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டனர். உயிரிழந்தவர்களில் 15 வயது சிறுவனும் அடங்குவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் குறித்த தாக்குதலை பாலஸ்தீன பாதுகாப்பு படைகள் கண்டித்துள்ளன. இதற்கிடையில் காசாவின் டேர் அல் பாலா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 10 பேர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் நேற்றைய தினம் வடக்கு காசாவில் உள்ள மருத்துவமனைகளை அடைவதற்கான 2 முயற்சிகளை நிராகரித்து இஸ்ரேலிய அதிகாரிகள் தொடர்ந்து உதவிப் பணிகளை மறுத்து வருவதாக ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டுஜாரிக் கூறினார். அல் அப்டா மற்றும் இந்தோனேசிய மருத்துவமனைகளில் இருந்து நோயாளிகளை வெளியேற்றும் பணிகளும் மற்றும் உணவு, தண்ணீர், எரிபொருள், சுகாதார கருவிகள் மற்றும் மருத்துவமனைகளுக்கு முக்கியமான துப்புரவு பொருட்களை வழங்கவும் என அவர் நியூயார்க்கில் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். வடகாசா கவர்னரேட்டில் இஸ்ரேலிய முற்றுகை தொடர்வதால் ஜபாலியாவில் உள்ள அல் அப்தா மருத்துவமனைக்கான அணுகல் மிகவும் குறைவாகவே உள்ளது என்பதை நீங்கள் நினைவுபடுத்துவீர்கள். வடக்கு காசா கவர்னரேட்டில் இன்னும் ஓரளவு செயல்படும் ஒரே மருத்துவமனை அல் அப்தா மட்டுமே. ஆனால் எரிபொருள் மற்றும் மருத்துவ பொருட்கள் உள்ளிட்ட மிக அடிப்படையான பொருட்களின் பற்றாக்குறையை அது எதிர்கொள்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். நேற்று Russia வின் ராணுவ இடங்கள் மீது 200 கிலோமீட்டர் முதல் 1100 கிலோமீட்டர் வரை Russia வின் உட்பகுதியில் தாக்குதல் நடத்தினோம் என Ukraine தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் பிரையன் சரடோவ், டுலா மாகாணங்களில் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளது. மேலும் சரடோவ் மாகாணத்தில் உள்ள எங்கெல்ஸ் என்ற இடத்தில் உள்ள எண்ணெய் சேகரித்து வைக்கும் கிறிஸ்டால் நிலையம் மீது தாக்குதல் மேற்கொண்டதாகவும், பிரையன்ஸ்க் மாகாணத்தின் செல்ட்சோவில் உள்ள பிரையன்ஸ் கெமிக்கல் நிலையம் மற்றும் சரடோவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயம், கசனோர்க் சிண்டஸ் நிலையம் ஆகியவற்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் ரஷ்ய ராணுவ வசதிகள் அளிக்கப்படுவது தொடர்கின்றது, Ukraine உக்கு மகிமை என தெரிவித்துள்ளது. கியூபா மீது 60 ஆண்டுகளாக பல்வேறு பொருளாதார தடைகளை அமெரிக்கா விதித்து வருகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருந்தபோது கியூபாவை பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிக்கும் நாடுகளின் பட்டியலில் உள்வாங்கியிருந்தார். இந்த நிலையில் ஈரான், சிரியா, வடகொரியா ஆகிய நாடுகளுடன் கியூபாவும் பயங்கரவாதத்திற்கு நேரடியாக ஆதரவு அளிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அமெரிக்காவின் இந்த அறிவிப்புக்கு கியூபா மட்டுமின்றி ஐரோப்பிய ஒன்றியம், தென் அமெரிக்க நாடுகள் பலவும் எதிர்ப்பு தெரிவித்தன. மேலும் தெரிய வருகையில், பதவிக்காலம் முடிவடைய உள்ள அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அந்த பட்டியலில் இருந்து கியூபாவை நீக்கியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் புதிதாக பதவியேற்கப் போகும் ட்ரம்ப் நிர்வாகம் இதை ஏற்காது என தகவல்கள் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் கனடாவின் ஏற்றுமதிகள் மீது வரியை விதித்தால் மாகாணத்தில் சுமார் 5 லட்சம் பேர் தொழில்களை இழக்க நேரிடும் என்று கனடாவின் ஒன்றாரியோ மாகாண முதல்வர் டக் போர்ட் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடா மற்றும் மெக்சிகோ மீது வரி விதிப்பதாக அறிவித்துள்ளார். இவ்வாறு கனடா மீது வரி விதிப்பு மேற்கொள்ளப்பட்டால் அது பொருளாதார ரீதியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த வரி விதிப்பானது மாகாணத்தின் ஒவ்வொரு பிரஜையையும் பாதிக்கும் எனவும் இதனால் எவ்வித நன்மையும் ஏற்பட போவதில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு வரி விதிக்கப்பட்டால் பெருந்தொகை செலவு மேற்கொள்ள நேரிடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் வரி விதிப்பினை மேற்கொண்டால் மாகாணத்தில் முன்கூட்டியே தேர்தல் நடத்தப்பட வேண்டிய அவசியம் எழும் எனவும், எவ்வாறு எனினும் வரி விதிப்பு குறித்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு சில சந்தர்ப்பங்களில் முன்கூட்டியே தேர்தலை நடத்தக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. Ukraine Russia போர், சிரியாவின் உள்நாட்டு போர் ஆகியவை ஆபத்தான சூழலை உருவாக்கியுள்ளன. இந்த நிலையில் Russia, வடகொரியா உட்பட 20 நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று அமெரிக்க அரசாங்கம் அந்த நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் அமெரிக்காவின் இந்த பட்டியலில் Russia, வடகொரியா, Iran, Iraq, Ukraine, Afghanistan, Belarus, Syria, Lebanon, Libya, Somalia, Sudan, Venezuela மற்றும் ஏமன் உள்ளிட்ட 20 நாடுகள் இடம்பெற்றுள்ள நிலையில் குறிப்பிட்ட நாடுகளில் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அபாயம் ஏற்படும் என்றும் பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு இந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் அமெரிக்க அரசாங்கம் அந்த நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் சோமாலியா, லிபியா மற்றும் ஈராக் போன்ற நாடுகளில் பயங்கரவாத குழுக்களின் அச்சுறுத்தல்கள் உள்ளது. பெலராஸ் மற்றும் வெனிசுலா போன்ற நாடுகளில் அரசியல் நெருக்கடிகள் அதிகரித்துள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் Ukraine Russia போர், சிரியாவின் உள்நாட்டு போர் ஆகியவை ஆபத்தான சூழலை உருவாக்கியுள்ளது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே வடகொரியா உட்பட 20 நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்றும் குறிப்பிட்ட நாடுகளில் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அபாயம் காணப்படுவதாகவும் இதனால் பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு அந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அமெரிக்க அரசாங்கம் அந்த நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தென்கொரிய ஜனாதிபதி yoon suk yeol இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் அந்த நாட்டின் ஊழல் தடுப்பு நிறுவனத்தினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் தென்கொரிய ஜனாதிபதியை பதவியிலிருந்து நீக்குவதற்கான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவரது பிடியாணையை நீடிக்க நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்தது. இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதத்தில் ராணுவ சட்டத்தை அமல்படுத்துவதாகவும் நாட்டின் கிளர்ச்சியை தூண்ட முயற்சிப்பதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் தென்கொரிய ஜனாதிபதியை கைது செய்வதற்காக அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தின் முன் கூடியிருந்த மக்களால் உருவாக்கப்பட்ட தடைகளை மீறி அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.